அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four examination time and work topic. ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் முடிப்பர். அதே வேலையை பதிமூன்று ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர்? என் பேர் Latha, B S C Maths in Madras Christian College Tambaram, M B A H R Madras University. இப்போ நம்ம ஆட்கள் நாட்கள்னு எழுதிக்கோங்க. ஆட்கள் வந்து ஏழு ஆட்கள். ஏழு ஆட்கள் எத்தனை நாளில் முடிக்கிறாங்க வேலை? ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் முடிக்கிறாங்க. அதே வேலையை பதிமூன்று ஆட்கள் எந்த முடிப்பாங்க, எத்தனை நாள்லன்னு கேட்டிருக்காங்க. ஆட்கள் வந்து அதிகமாகுது, ஆட்கள் வந்து அதிகமாகுது. அப்போ நாட்கள் கண்டிப்பாக குறையும். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி எழுதணும்? Seven by thirteen into fifty two அப்படியே எடுத்து எழுத வேண்டியதான். எக்ஸ் is equal to ஒரு பதிமூணு பதிமூணு, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ இந்த எக்ஸுக்கு என்ன வரும் நம்மளுக்கு ஆன்சரு? இருபத்தி எட்டு நாட்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான், ட்ரை பண்ணி பாருங்க. Myself Latha, contact number nine one seven six seven six double two one five. Latha, B S C Maths, Madras Christian College, M B A H R Madras University. Thank you friends, thank you.